ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் movie Review YT. Today என்ன பார்க்க போகிறோன்னா, டிசியில் எந்தெந்த மூவி எந்தெந்த ஆர்டரில் பார்க்கணுன்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. டிசி யூனிவர்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா, 2017 வந்த ஒண்டர் உமன் மூவி தான். இந்த டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய மூவி இந்த மூவி தான். ஆக்ஷன்லாம் இந்த மூவியில் பயங்கரமாக இருக்கும். இந்த மூவியில் ஒரே ஒரு டிஸ்பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் டப்பிங்கோட இந்த மூவி ரிலீஸ் ஆகல, ஒன்லி இங்கிலீஷ் டப்பிங்கோட தான் இருக்குது. இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 7.3 கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி ரெண்டாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா, 2020 ரிலீஸ் ஆன ஒண்டர் உமன் 1984 மூவி தான். இந்த மூவி தான் இந்த ரெண்டாவது பார்க்க வேண்டிய மூவி டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி. இந்த மூவி பார்க்கலாமா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஒண்டர் உமன் அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். அந்த மூவியில் ஆக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். பட் இந்த மூவியில் அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவேன். இந்த மூவி தமிழ் டப்பிங்கோட தான் இருக்குது. இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 5.4. டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி மூணாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா, 2013 ரிலீஸ் ஆன மேன் ஆஃப் ஸ்டீல் மூவி தான். இந்த மூவி தான் டிசியில் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன மூவி. ஆனால் ஆர்டர் படி இந்த மூவி தான் மூணாவது பார்க்க வேண்டிய மூவி. இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஹென்ரி அவரோட ஆக்டிங் அண்டு டேரக்ஷன்லாம் வேறு லெவலுக்கு. இந்த மூவியில் ஆக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 7.1. இந்த மூவி தமிழ் டப்பிங்கோட தான் இருக்கும். ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு வர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி நாலாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா, 2016 ரிலீஸ் ஆன Batman vs Superman Dawn of Justice movie தான். இந்த மூவி தான் ஆர்டர் படி நாலாவது பார்க்க வேண்டிய மூவி. இந்த மூவி மேன் ஆஃப் ஸ்டீல் அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியாக தான் கண்டினியூஷனாக தான் இருக்கும். ஆனால் ஆர்டர் படி இந்த மூவி தான் நாலாவது பார்க்க வேண்டிய மூவி டிசி யூனிவர்ஸில். இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு வர்த்தான மூவி தான். இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 6.5 கொடுத்துருக்காங்க. தமிழ் டப்பிங் தான் இருக்குது. ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு வர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி அஞ்சாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா, 2016 ரிலீஸ் ஆன சூசைட் ஸ்குவாட் மூவி தான். இந்த மூவி தான் ஆர்டர் படி அஞ்சாவது பார்க்க வேண்டிய மூவி. இந்த மூவி பார்க்கலாமா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா மட்டும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மூவிஸ்லாம் அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. பட் ஆர்டர் படி பார்க்கணும்னா இந்த மூவி தான் அஞ்சாவது பார்க்கணும். இந்த மூவி பார்த்துட்டு வேணால் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மூவி பாருங்கள். இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 5.9. இந்த மூவி தமிழ் டப்பிங் தான் இருக்குது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி ஆறாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவி பார்த்தீங்கன்னா, 2021 ரிலீஸ் ஆன ஜாக் ஸ்னைடர் ஜஸ்டிஸ் லீக் மூவி தான். இந்த மூவி தான் ஆர்டர் படி ஆறாவது பார்க்க வேண்டிய மூவி. இந்த மூவி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஆக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த மூவியில். பட் இந்த மூவியோட டிசப்பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவி இங்கே ஒன்லி இங்கிலீஷ் டப்பிங்கோட தான் இருக்குது. தமிழ் டப்பிங்கோட ரிலீஸ் ஆகல. இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 7.9. இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு வர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி ஏழாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா, 2018 ரிலீஸ் ஆன அக்வாமேன் மூவி தான். இந்த மூவி தான் ஆர்டர் படி ஏழாவது பார்க்க வேண்டிய மூவி. ஆனால் 2018 தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் ஆர்டர் படி ஏழாவது பார்க்க வேண்டிய மூவி இந்த மூவி தான். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா VFX love and ஆக்ஷன்லாம் வேறு லெவல் பண்ணியிருப்பாங்க. இந்த movie my personal favourite movie. இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 6.8. இந்த மூவி தமிழ் டாபிக் தான் இருக்குது. ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு வர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி எட்டாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவி பார்த்தீங்கன்னா, 2019 ரிலீஸ் ஆன சசாம் மூவி தான். இந்த மூவி தான் ஆர்டர் படி எட்டாவது பார்க்க வேண்டிய மூவி. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஃபன் அண்ட் காமெடியாக எடுத்திருக்காங்க. இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல காமெடியான மூவி தான். இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 7 கொடுத்துருக்காங்க. தமிழ் டப்பிங் கூட தான் இந்த மூவி இருக்குது. ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு வர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி ஒன்பதாவது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா 2020 ரிலீஸ் ஆன பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே மூவி தான். பட் இந்த மூவி நான் இன்னும் பார்க்கல. பட் ஆர்டர் படி இந்த மூவி தான் டிசி யூனிவர்ஸில் ஒன்பதாவது பார்க்க வேண்டிய மூவி. இந்த மூவி ஃபன் அண்ட் காமெடியாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் பட் இந்த மூவி நான் பார்க்கல, சாரி. இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 6.1. இந்த மூவி தமிழ் டப்பிங்கோட இல்லைன்னு நினைக்கிறேன், ஒன்லி இங்கிலீஷ் டப்பிங்கோட தான் இருக்குது. ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி 10வது பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா 2021 ரிலீஸ் ஆன த சூசைட் ஸ்குவாட் மூவி தான். இந்த மூவி தான் ஆர்டர் படி 10வது பார்க்க வேண்டிய மூவி. இந்த மூவி பார்க்கலாமா கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மூவி சுத்தமாகவே பிடிக்கல. இந்த மூவி ஒரு வாட்டி கூட ட்ரை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு இந்த மூவி பர்சனலாக பிடிக்காது. பட் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாம். இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 7.2. இந்த மூவி தமிழ் டப்பிங்கோட தான் இருக்குது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி 11ஆ பார்க்க வேண்டிய மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா 2022 ரிலீஸ் ஆன பீஸ் மேக்கர் சீசன் 1 தான். ஆர்டர் படி 11ஆவது பார்க்க வேண்டிய மூவி இந்த மூவி தான். இந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஃபன் அண்ட் காமெடி ஆக்ஷனுக்காக தான் கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த சீரிஸ் நான் இன்னும் பார்க்கல. பட் ஆர்டர் படி 11ஆ பார்க்க வேண்டிய சீரிஸ் இந்த சீரிஸ் தான். இந்த சீரிஸ் பார்த்தா தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரப்போகிற மூவி என்னன்றது உங்களுக்கு புரியும். இந்த சீரிஸுக்கு பார்த்தீங்கன்னா IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 8.3. நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டிசி யூனிவர்ஸில் ஆர்டர் படி ஃபைனலான மூவி என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா 2022 ரிலீஸ் ஆன பிளாக் ஆடம் மூவி தான். இந்த மூவி தான் டிசி யூனிவர்ஸில் ஃபைனலான மூவி. இந்த மூவி பார்க்கலாமா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்ஷன்லாம் இந்த மூவியில் பயங்கரமாக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க இந்த மூவியில். இந்த மூவிக்கு IMDb rating பார்த்தீங்கன்னா 10க்கு 6.2. இந்த மூவி தமிழ் டப்பிங்கோட தான் இருக்குது. ஒரு வாட்டி பார்க்கறது இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எதுக்காக போட்டான்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டார், அவருக்காக தான் இந்த வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோ நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணுவேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.